வீடியோவில் அறிவியல் செய்திகள் வந்து தமிழ் இலக்கியங்களில் எந்தெந்த நூல்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு, அது வந்து எப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்கிற அந்த ஐம்பூதங்கள் அப்படிங்கிற விஷயத்த வந்து தொல்காப்பியத்தில் வந்து தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. இதனால் இந்த ஐம்பூதங்களால் ஆனது தான் உலகம் அப்படிங்கிற கருத்தை வந்து தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலக உயிர்கள் வந்து நம்ம ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த ஆறறிவு வரைக்கும் வகைப்படுத்தினது கூட எது அப்படின்னாக்க இந்த தொல்காப்பியத்தில் சொல்லி வகைப்படுத்தி கொடுத்துருக்காரு தொல்காப்பியர். அதுக்கு அடுத்ததான் வந்து கடல் நீர் ஆவியாகி வந்து மேகமாகும். நமக்கு தெரியும் கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகக்கூடியது. அதுக்கப்புறம் திரும்பி அது வந்து குளிர்ந்து திரும்பி மழையாக வந்து பொழியக்கூடியது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த விஷயத்தை வந்து பழந்தமிழ் இலக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு 5 நூல்களில் வந்து சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு 5 நூல்களில் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், திருப்பி அது வந்து குளிர்ந்து மறுபடியும் மழையாக பெய்யும் அப்படிங்கிற அறிவியல் செய்திகளை வந்து இலக்கியங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் வந்து திரவ பொருள்களை வந்து எவ்வளவு அழுத்தினாலும், திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அதோட அளவை வந்து சுருக்கவே முடியாது அப்படிங்கிற அறிவியல் கருத்தை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திரவ பொருள்களை பற்றி சொன்னது யார்? அமுக்குனாலும் எவ்வளோ அதை அமுக்குனா கூட அதோட அளவு வந்து நம்மளால சுருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னவங்க வந்து ஔவையார். அடுத்ததாக வந்து கடல் நீர் ஆவியாகி திருப்பி மழையாக பெய்யும் அப்படின்னு சொன்னது வந்து முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை அப்படிங்கிற 5 நூல்கள். அடுத்து ஓரறிவு முதல் உலக உயிர்களை வந்து ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் வகைப்படுத்தினது. அதுக்கப்புறம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு ஐம்பூதங்களால் ஆனது தான் உலகம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியதும் தொல்காப்பியம் தான். அடுத்ததாக வந்து போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது வந்து இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதிற்று பத்து. வீரர் ஒருவரோட காயத்தை வந்து ஊசியால் வந்து தைக்கிறோம். இப்போல்லாம் நம்ம செய்கிற அந்த ஆப்ரேஷன் இருக்குல்ல, அது மாதிரி வந்து இந்த மாதிரி தைச்சிருக்காங்கன்னு சொல்லி சங்க காலத்தில் அந்த இலக்கியத்திலே வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதை வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா பதிற்று பத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து போர்க்களத்தில் ஏற்படக்கூடிய அந்த வீரருக்கு ஏற்படக்கூடிய காயத்தை, போர்க்களம் அப்படின்னு வந்துச்சுன்னா பதிற்று பத்து. போர்க்களம் அப்படின்னா 10 பேர் சேர்ந்து தான் போரிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ போர்க்களத்தில் ஏற்படக்கூடிய காயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாக்க பதிற்று பத்தில் தான் சொல்லியிருக்காங்க. சுறாமீன் தாக்கியதுனால ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்புனால் தைத்த செய்தி அப்படின்னா நரம்பு அப்படின்னாக்க நற்றிணை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நரம்பினால் தைத்த தைத்த செய்தி வந்து, அதாவது சுறாமீன் வந்து ஒருத்தவங்களை தாக்கி அதனால ஏற்பட்ட புண்ணை வந்து தைக்கிறத பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து நற்றிணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான அறுவை மருத்துவத்துக்கான செய்திகளை வந்து அப்பயே வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வியப்பாக இருக்குது. அடுத்ததாக வந்து தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை வந்து அருகில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொன்ன செய்தி வந்து யார் கண்டுபிடிச்சாரு அப்படின்னாக்க அறிவியல் அறிஞர் கலீலியோ தான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சாரு. இந்த கருத்தை வந்து திருவள்ளுவ மாலையில வந்து கபிலர் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவ மாலையில கபிலர் சொல்லியிருக்காரு. அப்ப இது யார் சொன்னது அப்படின்னாக்க திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படிங்கிறது வந்து திருவள்ளுவ மாலை. அதுக்கு அடுத்ததாக வந்து இது வந்து எதில் யார் சொன்னது அப்படின்னு கேட்டால் கபிலர், கபிலரோட தான் இது. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த செய்திகளை வந்து அந்த வரிகளாக எப்படி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் அப்படின்னு சொல்கிறா. நிலம், நெருப்பு, நீர், தண்ணீர், வலினா காற்று, விசும்புனா வானம். இந்த ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படிங்கிறது தான் வந்து தொல்காப்பியம் சொல்லியிருக்காது. அடுத்ததான் வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படிங்கிறது வந்து கார் 40ல கண்ணங்கூத்தனார் அவரோட வரிகள் தான் இது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் வந்து நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு. இது வந்து எங்கே போர்க்களத்தில் வந்து அந்த போரில் வந்து பட்ட காயத்தை ஆத்துறதுக்காக தச்சதை பற்றி சொல்கிற செய்தி தான் அந்த பதிற்றுப்பத்தில் சொல்லியிருக்காங்க. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு அப்படிங்கிறது. அடுத்ததாக கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்றது வந்து நற்றிணை. அப்போ கோட் சுறா, சுறானா இந்த நரம்புல வச்சு தைச்சாங்க அப்படின்னா நற்றிணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.